அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல மேரிகோல்டு பத்தி தான் பார்க்க போறோம். இங்க இருக்க நர்சரியில பாருங்க எத்தனை வகையான மேரிகோல்டு வச்சிருக்கிறாங்கன்னு. தனியா இதுக்காக ஒரு செக்ஷனே இருக்கு. நம்மளுக்கு தான் செவ்வந்தி பூ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்தா இங்க இருக்கவங்களும் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. சரி, நம்ம வீட்டில் இப்போ மொத்தம் எத்தனை வகையான செவ்வந்தி பூக்கள் இருக்கு அப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். என்கிட்ட மொத்தம் 4 வகை இருக்கு. இது பாருங்க, முதலாவதா இருக்கிறது வந்து பிரெஞ்சு மேரிகோல்டு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செவ்வந்தி பூ பார்த்தீங்கன்னா 2 கலர் மிக்ஸ் ஆகி இருக்கு. மஞ்சள் சிவப்பு ரெண்டுமே மிக்ஸ் ஆகி இருக்கு. இந்த பிரெஞ்சு மேரிகோல்ட்லேயே பார்த்தீங்கன்னா 2 லேயர் 3 லேயர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகை வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா டிஸ்கவரி எல்லோ. நம்ம ஊர்ல அதிகமா நம்ம இந்த மாதிரி செவந்தி பூ தான் பார்ப்போம் இல்லைங்களா? நல்லா பந்து மாதிரி உருண்டையா இருக்கும். இது டிஸ்கவரி எல்லோன்னு சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா டிஸ்கவரி ஆரஞ்சு. நல்லா ஆரஞ்சு கலர்ல இது அதை விட இது நல்லா பெரிய குண்டா நல்லா பந்து மாதிரி இருக்கு. நம்ம ஊர்ல இந்த வகையை பார்த்தீங்கன்னா அதிகமா நம்ம பார்க்கறது மாதிரி இருக்கும். அப்புறம் இது பாருங்க, இந்த 4வது வகை பாருங்க, இந்த செவந்தி பூ ஆரஞ்சு ஹீரோ அப்படின்னு இருக்கு. இது பாத்தீங்கன்னா சாமிக்கு மாலை கட்டுறதுலயும் இந்த மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருக்கிற இந்த செவந்தி பூ அதிகமா நம்ம ஊர்ல பார்ப்போம். மொத்தம் 4 வகை என்கிட்ட இருக்கு. உங்களுக்கு இதுல எந்த வகை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த பிரெஞ்சு மேரிகோல்டு இருக்கு இல்லைங்களா, இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் இருக்கு. ஒரு மாதிரி ரெட் கலர்ல நான் லாஸ்டா ஒரு நர்சரியில பார்த்தேன், வெண்ணிலா மேரிகோல்டுன்னு இருந்தது. நல்லா வெள்ளை நிறத்துல செவந்தி பூ அப்படி இருந்தது. இது மாதிரி நிறைய வகை இருக்கு. உங்களுக்கு எந்த வகை பிடிச்சிருக்கு, நீங்க உங்க வீட்டுல எந்த செவ்வந்தி பூ வச்சிருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.